அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் திருப்பு முனையையும் உண்டாக்க போகுது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கலத்தர காரகன்னு போற்றப்படக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். 28/1/2025 அன்னைக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்ச பெயர்ச்சி நிகழுது. கிட்டத்தட்ட 80 நாட்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதே மீன ராசியில தான் சுக்கிரன் பலமா சஞ்சாரம் செய்ய போறார். அவர் தனிச்சு இல்லாம ராகுவோட இணைந்திருக்கிறது கூடுதல் விசேஷம். இன்னொன்னு, இந்த மாதத்துல புதனும் இங்க நீச்சமாக போறார். நீச்ச புதனோட உச்ச சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு நீச்ச பங்க ராஜயோகம். இந்த நீச்ச பங்க ராஜயோகத்தின் பலனும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம் என்னன்னா, குரு சுக்கிரனுடைய வீட்லையும் சுக்கிரன் குருவுடைய வீட்லையும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இந்த அமைப்பு பரிவர்த்தனை யோகம். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த மாதத்துல 4 சிறப்பம்சங்கள் இணைந்து சுக்கிரனால பலன் கொடுக்க போகுது. ஒன்னு, சுக்கிரன் உச்சமானது. இரண்டாவது, ராகுவோட இணைந்த அமைப்பு. மூன்றாவது, நீச்ச புதனோட இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற அமைப்பு. நான்காவது, குருவோட சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் மட்டும் பலம் அமைஞ்சிட்டா அவங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு, சொத்து சேர்க்கை, வாகன யோகம், நல்ல திருமண வாழ்க்கை, நினைத்ததை முடிக்கக்கூடிய அமைப்பு, இப்படி சகலமும் கிடைக்கும். ஓப்பனா சொல்லணும்னா ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து ஆல்மோஸ்ட் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சுக்கிரனால யோக பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. எதிர்பாராத தன வருமானம், வண்டி வாகன யோகம், இடம் பூமி மனை வாங்குற யோகம், அசையும் அசையா சொத்து சேர்க்கை, வீடு கட்டுற யோகம், இது எல்லாத்தையும் சுக்கிரன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கொடுக்க போறார். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் தனஸ்தானத்துல உச்சமாறுது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு. கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம்னா அது சுக்கிரன் தான். கும்பராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய டஃப்பான சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. நிறைய பிரச்சனைகளை ஜென்மசனி காலகட்டத்துல அனுபவிச்சிருப்பீங்க. டில் now இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. கொஞ்சமாவது நல்ல மாற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்குமா, மனசுக்கு ஒரு இனிமையான விஷயம் கேட்க முடியுமா, நமக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடைய 2025 கும்பராசி அன்பர்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறைய பேருக்கு லைஃபே வெறுத்து போயிருக்கும். அந்த அளவுக்கு சனி பகவான் நிறைய பிரச்சனைகளை கொடுத்து வெறுக்க வச்சிருப்பார். நம்ம ராசிநாதனா இருந்தாலும் பாரபட்சமே பார்க்காம பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் சனி பகவான். லைஃப்னா என்னன்னு நிறைய பேருக்கு புரிய வச்சிருப்பார். நண்பர்கள்னா யாரு, உறவினர்கள்னா யாரு, துரோகிகள் யாரு, உண்மையானவங்க யாரு அப்படின்னு நிறைய பாடத்தை கத்து கொடுத்திருப்பார். சனி பகவான் நீதிக்காரகன், நீதிமான். யாரா இருந்தாலும் சரி பாரபட்சம் பார்க்காம உடனடியா பண்ண கர்ம வினைகளுக்கான பலனை கொடுத்து விட்டுருவார் ஏழரை சனி காலகட்டத்துல. ஆனாலும் இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல ரொம்பவே தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பார். இப்போ வெகு விரைவில் மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பாத சனியா சனி பகவான் பலன் கொடுக்க போறார். இந்த காலகட்டம் நிச்சயமா ஜென்ம சனி அளவுக்கு மோசமான பலன்களை, கெடு பலன்களை கொடுக்காது. அதனால கும்பராசி அன்பர்கள் இனிமே ஓரளவுக்கு பயப்படாமலே இருக்கலாம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் மிக மிக யோக பலன்களை கொடுக்க போறார். ஆனாலும் நடுவுல சில காலத்துக்கு வக்ரகதியில இருப்பார். அந்த வக்ரகதி காலகட்டத்துல மட்டும்தான் கொஞ்சம் கெடு பலன்களை உண்டாக்குவார். ஏன்னா உச்ச கிரகம் வக்ரமாகும் போது நீச்ச பலன்களை தான் கொடுக்கும். மற்றபடி ராகு இணைவு, சனியோட மார்ச் 24க்கு பிறகு இணையக்கூடிய காலகட்டம், நீச்ச புதனோட இணைந்து நீச்ச பங்க ராஜயோகம், இது எல்லாமே விசேஷ பலன்களை தான் கொடுக்க போகுது. வீட்டுல சுபகாரியம் செய்யறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சிறப்பாவே வரும். சுபமான மாற்றங்கள் வீட்டுல செய்வீங்க. ஆனாலும் இங்க பாவகிரக இணைவு இருக்கிறதுனால நீங்க சொல்ற விஷயங்களை சில நேரங்கள்ல உங்க குடும்ப உறுப்பினர்கள் கேட்க மாட்டாங்க. ஒரு கருத்து வேறுபாடு, கருத்து போராட்டம், சுபமான கருத்து போராட்டம், சுபகாரியம் செய்யறதுக்காக மகிழ்ச்சியான கருத்து போராட்டம்ங்கிறது இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த கருத்து போராட்டம்ங்கிறது குடும்பத்துல இருந்தாலும் அது மகிழ்ச்சியான போக்காதான் இருக்கும், கலகலப்பான பேச்சாதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம சுபமாற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும். வீட்டுல ஆளுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க, கடைசியா எல்லாரும் சேர்ந்து கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. குடும்பத்துல இருந்த வறுமை, குடும்பத்துல இருந்த பிரச்சனை, தொந்தரவு, இது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், நிம்மதி பிறக்கும். குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் குடும்பத்துல சரியாகும். கையில பணப்புழக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு வகையில வருமானம்ங்கிறது அதிகரிக்கும். உங்க குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக மும்முரமா எந்த விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல நீங்க செய்வீங்க. நீண்ட காலமா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வீடு கட்டுறதுக்கான முயற்சிகளை எடுத்து சீக்கிரமா வீட்டை கட்டி முடிப்பீங்க. இன்னொன்னு, ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இல்ல ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கிற வண்டி வாகனங்களை மாத்திட்டு இன்னொரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக மிக யோகமான காலகட்டம். புதிய வண்டி வாகனங்கள் இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க. ஒரு சிலர் இருக்கும் வண்டி வாகனத்தை பழுது பார்த்து ஃபேவரா மாத்துவீங்க. ஒரு சிலர் வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா அது மாற்றக்கூடிய அமைப்பு. ஏன்னா கடந்த காலகட்டம் கொஞ்சம் அன்ஃபேவரா தான் இருந்திருக்கும். இருக்கும் இடமும் பெருசா உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததா இருந்திருக்காது. ஆனா இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இடத்துக்கு இடமாற்றம் செய்யறதுக்கான அமைப்புகள்ங்கிறது சிறப்பா இருக்கு. ஆக மொத்தம் பார்க்கும்போது ஃபேமிலி ரிலேட்டடா குடும்பத்துல நல்ல குரோத், முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். குடும்பத்துல சுபகாரியம், சுப பேச்சுவார்த்தை முடியறது, இது எல்லாமே சிறப்பா இருக்கும். நிறைய பேருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஃபேவரா இருக்கும். இன்னொன்னு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு இது ரொம்ப சாதகமான காலகட்டம். நிறைய மகிழ்ச்சியான வார்த்தைகளை பேசுவீங்க. உங்க வார்த்தைகள் வசீகரிக்கும், மற்றவங்களை வசீகரிக்கும் விதத்துல இருக்கும். உங்க பேச்சால அடுத்தவங்களை கவருவீங்க. நிறைய பேருக்கு வருமான உயர்வு, சம்பள உயர்வு. ஒரு சிலர் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க வேலையில மாற்றம் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. வேற ஒரு வேலை பார்க்கணும், இல்ல வேற ஒரு இடத்துக்கு வேலை மாத்திட்டு போகணும், இந்த மாதிரி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இது 100% பர்ஃபெக்டான டைம். இன்னொன்னு, சுகஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலையும் தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திலையும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்காங்க. சுகபோக காரகனான சுக்கிர பகவான், சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சமா இருக்கார் இல்லையா? அப்ப பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். தாயுடைய உடல் நலத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகி தாயுடைய உடல் நலம் மேம்படும். தாய்க்கும் உங்களுக்கும் பாண்டிங் அதிகரிக்கும். தாயோட நல்ல அந்யோன்யம் பிறக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கல்வியில இருந்த தடங்கல்கள் தடைகள் விலகும். கல்வியில மாணவர்களுக்கு ஆர்வம் பிறக்கும். மாணவர்கள் கல்வியில நல்ல சிறந்து விளங்குவாங்க, நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. அடுத்த லெவலுக்கு போறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். நிறைய கும்பராசி அன்பர்கள் வீடு வாங்குற யோகம், நிலம் வாங்குற யோகம், வண்டி வாகனங்கள் வாங்குற யோகம், பூமி மனை, தங்க நகைகள் வாங்கி சேர்க்கிறது, இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து சம்பந்தமான சேர்க்கையும் இந்த காலகட்டத்துல மிக பிரமாதமாவே இருக்கும். ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க அடைவீங்க. நீங்க முயற்சி எடுத்தா நீண்ட கால ஆசைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம இவ்வளவு முயற்சி எடுக்கிறோம், நல்ல விஷயத்துக்காக நம்ம ஓடுறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இனிமே இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எதுக்கு வேலைக்கு போறோம், எதுக்காக உழைக்கிறோம், எதுக்கு தான் வாழறோம் அப்படிங்கிற ஒரு மன விரக்தி ஒரு சிலருக்கு தோன்றி இருக்கும். ஆனா இனிமே சந்தோஷமா சாட்டிஸ்ஃபைடா ஒரு ஒர்க்கை பண்ணுவீங்க. நீங்க பண்ற விஷயங்கள் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல உச்சமா இருக்கார். அப்போ பாக்கியங்கள் தேடி வரும். தந்தை வழி உறவுகளுக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கும். தந்தையோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி தந்தையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. தந்தை சார்ந்த வகையில இருந்த குழப்ப நிலைகள் நீங்கும். ஒரு சிலர் கடந்த காலகட்டங்கள்ல உங்க தங்க அணிகலன்களை, தங்க நகைகளை அடகு வச்சிருப்பீங்க. அந்த அடகு வச்ச நகையெல்லாம் மீட்கிறதுக்கு உண்டான வழி இந்த காலகட்டத்துல நிச்சயம் பிறக்கும். வருமான உயர்வு இருக்கிறதுனால கடந்த காலகட்டங்கள்ல தங்க நகைகளை மீட்கிறதுக்காக கடன் கட்டுறதுக்கு வழியே இல்லாம இருந்திருப்பீங்க இல்லையா? அந்த வழிமுறைகள் இப்ப பிறக்கும். பண வருமானம் அதிகரிக்கும். அதனால கடன்களை அடைப்பீங்க, தங்க நகைகளை மீட்டெடுப்பீங்க. நிறைய பேர் புதிய தங்க நகைகள் வாங்கி சேர்ப்பீங்க. கடன் சுமை இந்த காலகட்டத்துல குறையும். நிச்சயமா கடன்களை அடைப்பீங்க. அதே மாதிரி பாக்கியாதிபதிக்கு பாவகிரக தொடர்பு இருக்கிறதுனால ஒரு சிலர் தங்க நகைகளை புதுசா அடகு வச்சு வேற ஒரு அசையா சொத்து வாங்குறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. குடும்பத்துல சுப நிகழ்வுகள் பண்றதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, இல்ல குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கு, காது குத்துக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக தங்க நகைகளை அடமானம் வைப்பீங்க. தர்மஸ்தானாதிபதி உச்சமாறதுனால நிறைய பேர் தான தர்மங்கள் இந்த காலகட்டத்துல பண்ணுவீங்க. புண்ணியங்களை சேர்த்து வைப்பீங்க. நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு திடீர்னு திருமண பாக்கியம் கைகூடி வரும். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்தமைவாங்க. இந்த பாவகிரக தொடர்பு இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ப்ரெஷர்ஃபுல்லா போகும். கொஞ்சம் சுமூகம் இல்லாத நிலை இருக்கும். ஆனா கடைசியில முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக தான் வரும். ஏன்னா சுக்கிரன் தான் அதிகப்படியான சுப பலன்களை கொடுப்பார். டாமினேஷன் பலன்கள்ங்கிறது சுக்கிரனால தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இறுதியா சுமூகமான முடிவு கிடைக்கும். திருமண பாக்கியம் சிறப்பாக கைகூடி வரும். வீட்டுல சுபகாரியம் செய்ய முடியும். அதே மாதிரி நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துல இருந்த தடை தாமதங்கள் விலகி குழந்தை பாக்கியம் சிறப்பா அமையும். குழந்தை பாக்கியம் காரணமா குடும்பத்துல குழந்தை பிறக்கிறதுனால மகிழ்ச்சி நிலவும், நிம்மதியான சூழல் இருக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோகமான காலகட்டமா தான் இருக்க போகுது. அதனால இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் கும்பராசி அன்பர்களுக்கு சாத்தியம்தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.